இப்போதைக்கு எனக்கு ஒன்றும் சொல்ல தோணல. தம்பி செந்தில் பாலாஜி எனக்கு ரொம்ப நெருக்கம். நாங்கள் அண்ணன் தம்பி உறவினர் மாதிரி பழகிய ஆட்கள். அவர் வந்து கட்சி அரசியலை தாண்டி ஒரு உறவு இருக்கு. அவர் உடல்நிலை சரியில்லை என்பது அவர் குணமாகி விரைவில் வரணும். அதுக்கு நான் அவரை வாழ்த்துறேன், அவ்வளவுதான். இதுல கருத்து ஒன்றும் இல்லை. நேரலையில் போட்டால் அந்த அறுவை சிகிச்சையை உண்மையிலேயே நடக்குதா இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலேயே சிகிச்சையா இல்லை என்ன? அவங்க சொன்னது ரொம்ப சீரியஸாக உடனே பண்ணிடணும்னாங்க. இப்போ எதுக்கு 8 நாள் இழுத்தாங்க? எதுக்காக 8 நாள் இழுத்தாங்க? சரி, தம்பி உடம்பு முடியலைங்கும் போது அதில் நம்ம கருத்து பேசுறதுக்கு இல்லை. அவருக்கு அறுவை சிகிச்சை நடக்கட்டும், நல்லா குணமாகி வெளியில வரட்டும். என்னத்தையோ ஒன்று. இதனால என்னன்னா அவர் உடல்நலமின்மைங்கிற காரணத்தை காட்டி எல்லாமே அவங்க புனித பட்டங்க தேடிக்கிடுவாங்க, எல்லாத்தையும் மறைச்சிருவாங்க. அடிச்ச கொள்ளை, பெற்ற செஞ்ச ஊழல், லஞ்சம், அதெல்லாம் கவனத்திலே வராது. அவருக்கு முடியல, அவருக்கு முடியல, முடியல. அவரால் நாங்க பட்ட துயரம் சொல்ல முடியல. அப்புறம் அது என்னத்தை போய் சொல்றது? உடம்பு முடியலைங்கிறதுல நம்ம வந்து கருத்து சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.